ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டியும் அவங்களோட சித்தப்பாவும் ஹோட்டலில் ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவன்கிட்ட வந்து நீ ஒரு பாடகராக நடிக்கணும், அதுக்குரிய வாத்தியங்களெல்லாம் இங்கே இருக்குல்ல, அந்த பொண்ணு வருவா, அவளுக்கு குடிக்கிற ஜூஸில் வந்து ஒரு விஷயத்த கலந்து கொடுத்துரு, அவள் கண்ணை மூடினதும் நீயும் வந்து பக்கத்தில் இருந்துக்கோ, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன் இப்படி ஹோட்டலில் ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னு. அவங்களும் ஸ்வாதியா கைது பண்ணிட்டு போவாங்க. இந்த விஷயத்த நீ எனக்கு சொல்லு, அதுக்கப்புறமா அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கும் அப்படின்னது சூப்பர் சித்தப்பு, இதான் செம்மையான திட்டம் அப்படின்னு சிவனாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ஸ்வாதியை காணோன்னு வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாம கார்த்தியும் ரேவதியும் பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்வாதி வந்து கிளம்பி ஹோட்டலுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து ரேவதி எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டு நம்ம ஸ்வாதியோட ஃப்ரெண்ட் கிட்டையும் கேட்டதும் அவங்க நம்ம ரேவதி வந்து காலேஜுக்கு வரல அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம Karthik வந்து காலேஜுக்கும் போகலைன்னா கண்டிப்பா ஸ்வாதி அந்த ஹோட்டல்ல இருக்கிற பாடகரை தான் மீட் பண்ண போயிருக்கணும் அப்படின்னுட்டு, நீ பதட்டப்படாம இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாம இரு, நான் பாக்குறேன் அப்படின்னுட்டு நம்ம கார்த்தி என்ன பண்றாங்கன்னா ஸ்வாதியை தேடி அந்த ஹோட்டலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்வாதி ஹோட்டலுக்கு வந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியும் கிளம்புறாங்க. ஆனா ஸ்வாதி எந்த ஹோட்டலுக்கு போயிருக்காங்கிற விளக்கம் தெரியாம கார்த்தி எல்லா ஹோட்டல்லையுமே தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்வாதி அந்த ஹோட்டலுக்கு வந்து நம்ம சிவனாண்டியோட ஆள் கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஆளும் ஸ்வாதியை வந்து பாராட்டிட்டு இருக்கா. சூப்பரா பாடுறமா நீ, உன் குரலை கேட்ட உனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நீ பின்னாடி பெரிய ஆளா வருவ அப்படின்னதும் ரொம்ப நன்றி சார், உங்களை பார்க்க கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு ஸ்வாதியும் அந்த இடத்துல சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சரிம்மா இங்க ஒரு 4 வரி படிச்சு காட்டு அப்படின்னதும் ஸ்வாதியும் பாடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒருத்தங்க ஜூஸ் கொண்டு வந்ததும் அந்த ஜூஸ்ல வந்து ஸ்வாதி பாடுற சந்தர்ப்பத்துல அந்த ஒரு விஷயத்தை வந்து கலந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து ஸ்வாதி பாடி முடிச்சதும் சூப்பர்மா, இப்படி ஒரு வாய்ஸை நான் கேட்டதே இல்லை, அதனால என்னோட முதல் படத்துல கண்டிப்பா நீ முதல் சாங் பாடணும் அப்படின்னதும் ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. சரிம்மா டேடா இருப்பேன், இந்த ஜூஸ் குடி அப்படின்னதும் ஸ்வாதியும் சரின்னுட்டு விளக்கம் புரியாம அந்த ஜூஸை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சு முடிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல அசந்து தூங்கிடுறாங்க. உடனே அந்த சிவனாண்டியோட ஆள் என்ன பண்றான்னா ஸ்வாதியை வந்து பெட்ல தூக்கி படுக்க வைக்கிறான். படுக்க வச்சுட்டு சிவனாண்டியோட சித்தப்பாவுக்கு ஃபோன் போட்டோம், இங்க பாருங்க நீங்க சொன்ன மாதிரி ஸ்வாதி அசந்துட்டா அப்படின்னது. ஓகே இரு அப்படின்னுட்டு நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க.
இப்படி ஒரு ஹோட்டலில் ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னதும் உடனே போலீஸும் கைது பண்ணுறதுக்காக அவங்களோட வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் கிளம்பிட்டாங்க. ஸோ எங்கால போலீஸ், எங்கால Karthik. ஆனால் நம்ம கார்த்திக்கு முன்னாடி போலீஸ் வருவாங்களான்னு காமிச்சு இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கார்த்தி வந்து எப்படியாச்சும் ஹோட்டலுக்கு வாரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக்கு முன்னாடியே போலீஸும் வந்துடுவாங்க. இது பார்த்து Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. கண்டிப்பாக ஏதோ விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னுட்டு ஹோட்டலில் வந்து வேற ஒரு விஷயம் தப்பாக வெடிக்க போகிறதா வந்து Karthik வந்து பரப்பிடுறாங்க. இதனால ஹோட்டலில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் வந்து தடபுடலாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக நம்ம சிவனாண்டியோட ஆளும் ஐயோ இந்த ஹோட்டலில் ஏதோ தப்பாக இருக்குது, வெடிக்க போதுன்றாங்களே அப்படின்னுட்டு அவனும் ரூமை திறந்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறான். இதை மறைஞ்சு நின்று சிவனாண்டியும் நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, எல்லாரும் இப்படி ஓடிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னும் போது அப்பன்னு பார்த்து செம மாசா கார்த்தி என்ன பண்றாங்கன்னா ஸ்வாதி இருக்கிற ரூமை ஒவ்வொரு இருக்காளா அப்படின்னுட்டு ஒவ்வொரு ரூமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியா ஒரு ரூமை போய் பார்த்துட்றாங்க. பார்த்தா ஸ்வாதி அந்த இடத்துல மயங்கி கிடக்குறாங்க. இதை பார்த்து கார்த்தி அதிர்ச்சியாகி ஸ்வாதி எழுந்திரி அப்படின்னு சொல்லி கன்னத்தை தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வாதி வந்து எழும்புற மாதிரி இல்லை. ஒரு வழியா ஸ்வாதி வந்து கண்ணை முழிச்சிடுறாங்க. ஸ்வாதி நீ எப்படி இங்க வந்த? ஐயோ ராஜா எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் வா அப்படின்னுட்டு போலீஸ்ல கண்ணுல படாம கார்த்தி வந்து பின்வாசல் வழியா ஸ்வாதியை கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் போலீஸும் ஏதோ தப்பா நடக்குதுன்னு சொன்னாங்களே அப்படின்னுட்டு ஒவ்வொரு ரூமா தேடிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அந்த வெடிக்கிற பொருளை எடுக்கிறவங்களும் வந்துடுறாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் செக் பண்ணிட்டு இருக்காங்க ஹோட்டல்ல என்ன சித்தப்பா நடக்குது, அதான் வாணி ஒன்றும் புரியல அப்படின்னுட்டு சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி ஸ்வாதியை வந்து வண்டியில ஏத்திடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து ஸ்வாதியை கூட்டிட்டு போறத சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் பார்த்து செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. சித்தப்பா என்ன இங்க நடக்குது அப்படின்னு போது இந்த பக்கம் வெடிக்கிற பொருள் எடுக்க வந்தவங்களும் அப்படி எங்க ஹோட்டல்ல எதுவுமே இல்லை சார், யாரோ தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு மேனேஜர் கிட்ட சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் ஹோட்டல் மேனேஜர் கிட்ட வந்து சார் யாரோ ஒருவன் தப்பான தகவல் கொடுத்துருக்கான், அதை நம்பி இப்படி கஸ்டமர் எல்லாரையும் விளையாட வச்சுட்டீங்களே அப்படின்னு போதும் மன்னிச்சிருங்க சார் அப்படிங்கிறாங்க. சித்தப்பா இது எல்லாம் அந்த ராஜாவோட வேலை தான், நாம எவ்வளோ கஷ்டப்பட்டு காய் நகர்த்தினா அவன் எப்படி ஈஸியாக வந்து முடிச்சுட்டு போயிட்டா பார்த்தீங்களா? ஆமாடா மாவனே, இவன் கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், எவ்வளோ கஷ்டப்பட்டு திட்டம் போட்டு இப்படி ஒரு செகண்ட்ல ஈஸியாக சமாளிச்சுட்டானேடா அப்படின்னு சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இதோட.